ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் ஜெயங்கொண்டத்தில் உள்ள ஆபத்து காத்த விநாயகர் கோயில் தாங்க. ஆபத்து காத்த விநாயகர் என்ற பெயர் இந்த கடவுளுடைய சிறப்பாக இருக்குங்க. ஆபத்து காத்தான் என்றால் ஆபத்திலிருந்து காப்பவர் அல்லது துன்பங்களை போக்கக்கூடியவராக இருப்பவர் என்று பொருள்படுங்க. இந்த ஜெயங்கொண்டத்தில் எழுந்தருளிய இந்த விநாயகர் தன்னுடைய பக்தர்களின் சங்கடங்களையும் துன்பங்களையும் மற்றும் ஆபத்துகளையும் நீக்கி அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியவராக இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வழிபாட்டின் முக்கிய பலனே எந்த ஒரு புதிய செயல் தொடங்கும் போதும் வாழ்வில் ஏற்படும் தடைகள் மற்றும் ஆபத்துக்கள் நீங்க அவர் அருள்வார் என்பது தான் நம்பிக்கையாக இருக்குங்க. பொதுவாக விநாயகர் கல்வி, செல்வம், தைரியம் என அனைத்து விதமான வளங்களையும் அள்ளித்தரும் மூர்த்தியாகவே இருக்கக்கூடியவர் தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா செயல்களுக்கும் முதன்மையாக வணங்கப்படும் முழு முதற் கடவுள் ஆதி தேவனாக இவரே இருக்காருங்க. இந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியும் சங்கடகர சதுர்த்தியும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.